இது வந்து 2.5 ஏக்கர் நடலாம்.
ம்.
ம், சூப்பராக போட்டிருக்கீங்க. இந்த மூலிகை என்னது? பூனை மீசை.
பூனை மீசை.
பூனை மீசை, துளசி. அது
பூனை மீசை தான்.
எப்படி இதெல்லாம் துளுத்துக்கு இப்போ தான் வச்சுது? நாற்று இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க? 7 நாள் ஆகுது. ஆ.
22 நாளே நடணும்.
ஓ, 22ஆவது நாள் பிடுங்கி நட்டுடணும். எத்தனை நாள் கட்டிங்க இது?
சரி.
நடவு பண்ணி கட்டிங்க 3 மாதம் ஆகிடுது.
நட்ட பிற்பாடு 3 மாதம். ஆ.
எத்தனை நாளைக்கு ஒரு கட்டிங்க இது?
12 நாளைக்கு ஒரு கட்டிங்.
12 நாளைக்கு ஒரு கட்டிங்க.
3 மாதம் கழிச்சு ஃபஸ்ட்டு கட்டிங்.
ஒரு ஏக்கருக்கு 12 நாளைக்கு ஒரு கட்டிங் போடணும்னா எவ்வளோ பச்சை இலை வரும் நமக்கு?
சரிங்க.
பச்சை இலை கட்டிங்க.
வச்சு வந்து இப்போ பார்க்குறதுங்க. காய்ச்சின்னா ஒரு மொத்தம் எடுத்துப்போம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 40,000 வரும்.
ஒரு ஏக்கர் காஞ்சதுன்னா எவ்வளோ வரும் இலை?
ஒரு 40,000த்துக்கு வரும்.
ஆ, right right.